All the best, my blessings.
தேங்க்யூப்பா.
Arul, இந்த ஐயாயிரம் ரூபாய் சாப்பிட்ட காஃபிக்காக லாபம் சொல்லி உள்ள போடு.
தேங்க்ஸ்பா.
ம்,
லாபம். அப்பா, முதல் காஃபி உங்களுக்கு தான்.
தேங்க்யூடா.
ம்.
ஆ, வாசனையே தூக்குதுடா.
இருக்காதா பின்ன?
தேங்க்ஸ்பா.
இந்த குவாலிட்டி மட்டும் மெயின்டைன் பண்ணிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிச்சிருவடா.
ம். ம்.
தேங்க்ஸ்பா.
ஆமா, காஃபி ஷாப் வைக்கிறதுக்கு காசு எப்படி ரெடி பண்ண?
நானே கேட்கணும்னு நினச்சேன். ஒரு அஞ்சாறு லட்ச ரூபா செலவாயிருக்குமே, எப்படி மேனேஜ்
ம்.
சமாளி சமாளி.
பண்ண? என்னடா அப்படி முழிக்கிற? ஏண்டா அவசரப்பட்டு வாங்க கூடாதவங்க கிட்ட கடன் வாங்கிட்டியா?
ஐயோ,
பார்த்தா நீ தான் அவன் கூடயே சுத்திட்டு இருந்த. அவன் என்ன பண்ணான்னு உனக்கு தான் தெரியும். மரியாதையா உண்மையை சொல்லிடு.
அது வந்துண்ணா தம்பி லோன் போட்டு தான் பணத்தை வாங்கினாண்ணா.
லோனா?
ஆமா,
அஞ்சு லட்சமும் லோனா? இவனை நம்பி அஞ்சு லட்சம் யாரா கொடுத்தா?
அது வந்து யாரையும் நம்பி இல்லைண்ணா, தம்பியோட கிட்
தம்பியோட?
அது வந்துண்ணா.
டேய், அவன் ஏதோ சொல்ல வரான், நீ ஏன் சொல்ல வேணான்ற சொல்ற?
அது ஒண்ணும் இல்லப்பா, நான் வேற மாதிரி சொல்லி லோன் வாங்கியிருக்கேன்.
ஆ?
இவரு உண்மை தெரியாம உளறிடுவார்ல, அதான்.
வேற மாதிரினா எந்த மாதிரி?
அது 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 வந்துப்பா.
அதேதான், அது வந்து.
ஐயோ
டேய் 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 டேய், நீ சொல்ல திணற, அவன் மூச்சு விட திணறான்டா.
இல்லப்பா, நான் தான் சொல்லுவேன். நான் உண்மையை தான் சொல்லுவேன்.
டேய் கையேறா, கடங்காரன் கொலகாரன் ஆயிட்டு போற.
ஆமா.